நாங்கள் உலகை அறிய இமயமலையும் ஏறவில்லை, அதற்காக வானூர்தியில் பறக்கவும் இல்லை. எங்களின் தந்தையின் தோள்பட்டை தான் எங்களை உலகம் அறிய வைத்தது. அன்றைய குழந்தைகள் இடுப்பில் துண்டை கட்டி தலையில் பாரதி போல முண்டாசு கட்டி ஏறு போட்டினார்கள். வெயிலோடு விளையாடி மண்ணில் புரண்டு மகிழ்ச்சி ததும்ப சுற்றித் திரிந்த அன்றைய குழந்தைகள் தெருக்களில் உறவு பிள்ளைகளோடு நிலாச்சோறு உண்டு கண்களில் கதைபேசி உருண்டு பிறண்ட பொன்னான காலத்திற்கு இணையுண்டோ? நண்பன் கொடுக்கும் காக்கா கடி கடலை மிட்டாய்க்கு இணையான சுவை வேறெதிலாவது கிடைக்குமா? ஓட்டுநர் உரிமமின்றி தேங்காய் கூடுகளிலும் நுங்கு ஓடுகளிலும் ஓட்டிய இரண்டு சக்கர வாகனத்திற்கு எங்கள் கால்களே அவசர கால தடுப்பான். குளத்தில் குளித்துவிட்டு கரைக்கு வந்தவுடன் எங்கள் மேனியெல்லாம் வெண்மையாக இருக்கும். நாங்கள் தேய்த்து குளித்த வழலை கட்டி என்ன தெரியுமா? மண்ணாங்கட்டி. நாங்கள் தூறலில் நனைந்தால் தலையில் கனமும் பிடிக்காது, தலைக்கணமும் இருக்காது. ஆவாரம் பூவை அரைத்து குளித்தோம், புளிச்சக்கீரையை அவிச்சு உண்டோம், துளசி இலையை மென்று திண்டோம், தூதுவளை சாறெடுத்து அருந்தினோம், பனை வெல்லம் சேர்த்து கேழ்வரகு பிட்டு சாப்பிட்டு ஆரோக்கியமான உணவு உண்ட அன்றைய குழந்தைகளாகிய எங்களுக்கு பல்லும் நன்றாக இருந்தது, சொல்லும் நன்றாக இருந்தது. கல்வியின் பொருட்டும் வேலை மாறுதல் காரணமாக உடனிருந்த நண்பன் வெளியூருக்கு சென்றுவிட துண்டுச் சீட்டில் எழுதி கொடுத்த விலாசத்தை வைத்துக் கொண்டு பெரியவர்களின் உதவியோடு கடிதம் எழுதி அனுப்பும் அன்றைய குழந்தைகளிடம் கேட்டு பாருங்கள் காத்திருப்பின் ஆகச் சிறந்த சுகந்தத்தை. வார இறுதியில் மறு கடிதம் தபால்காரர் கொண்டு வந்து கொடுத்ததும் துள்ளிச் சென்று பெற்று வரும் அந்த கடிதங்கள் ஆயிரம் கதை சொல்லும். அப்பப்பப்பப்பா! பெற்றோர் கொடுக்கும் எட்ட நாவை சேர்த்து வைக்க வழி தேடி கட்டஞ்சீட்டு போட்டு அது முடிந்த இறுதியில் வரும் முழு சில்லறையின் சத்தம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிட்டாது. மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் ஒருபோதும் தன் தாய் குந்தி தேவியின் பேச்சை தட்டியதே இல்லை. அதுபோலத்தான் நாங்களும் தாய் பேச்சை தட்டியதே இல்லை. நாங்கள் பெரியவர்களுக்கு கொடுக்கும் மரியாதை சிறிதும் குறையாது. அன்றைய குழந்தைகள் பட்டாளம் அனுபவத்தின் மூலம் அனைத்தையும் கற்றனர். இன்னும் இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எனக்கோ அன்றைய குழந்தைகளின் சொர்க்க வாழ்வில் வார்த்தைகள் பஞ்சமாயின. இங்கிருப்பவர்கள் அனைவரும் ஒரு நொடி, ஒரே ஒரு நொடி உங்களின் குழந்தை பருவத்தை எண்ணி பாருங்களேன். உதட்டை மீறிய சிரிப்பை அடக்கத்தான் முடியுமா? அன்றைய குழந்தைகள் அன்றை திங்களாய் வலம் வந்தார்கள். எதையும் எளிதாக கடக்கும் மனப்பான்மை பெற்றவர்கள். மீண்டும் கடந்த காலத்திற்கு செல்லத்தான் இயலாது. நினைத்து பார்த்தேனும் திருப்திப்படுத்திக் கொள்ளலாமே.